Hello friends, welcome to Sangeeth book channel. இன்றைக்கி எங்கள் வீட்டோட ரெசிபி பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கடையில் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையானது துவரம்பருப்பு, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி. இது எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் அது கூட போட்டு பெருங்காயத்தூள் போட்டு எல்லாத்தையும் மண் சட்டியில் வேக வச்சுருக்கேன். நீங்கள் எப்பயுமே கீரையெல்லாம் செய்யும்போது நார்மலாக நம்ம சமையல் வந்து மண் சட்டியில் செய்கிறது ரொம்ப நல்லது. நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கீரை வந்து மண் சட்டியில் செய்கிறதுக்கு ஆசைப்படுவேன். ஸோ இன்றைக்கி நான் மண் சட்டியில் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து நான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா துளிர்கீரையாக இருந்தது, அதை நல்லா உருவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை வந்து நான் வெளியில் போயிட்டு வரும்போது ஒரு வீட்டில் இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக கேட்டு உடச்சிட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெந்திருக்கு. தக்காளி, வெங்காயம், அந்த பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வெந்துட்டுருக்கு. பருப்பு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அந்த தக்காளி எல்லாம் பாருங்கள், கலர்ஃபுல்லாக பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குல்ல. அந்த மஞ்சத்தூள் போட்டனால எல்லோ ஷேடில் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பக்கம் சாதமும் வடித்து விட்டுருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பருப்பெல்லாம் வெந்து முடிச்சிருச்சு. இப்போ நான் கீரையை போடுறேன். முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, ஒன் ஆர் டூ மினிட்ஸ்லேயே வந்துடும். முருங்கைக்கீரை எப்பயுமே நம்ம ஒரு அரை வேக்காட்டோட நம்ம க வே அரை வேக்காட்டிலே எடுத்து நம்ம கடையும் போது தான் அந்த டேஸ்ட்டும் அதோட சத்தும் நமக்கு கிடைக்கும். முருங்கைக்கீரையில் நிறைய சத்து இருக்குது. வீக்லி ட்வைஸ் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். நம்ம முருங்கைக்கீரை சாப்பிட்டாலே வந்து நமக்கு எந்த ஒரு இதுவுமே வராது, டிசீஸுமே நமக்கு வராது. மெயினாக பார்த்திங்கன்னா லேடிஸ் ப்ராப்ளம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை ரொம்ப சத்தான ஒரு கீரை. ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ்லேயே வெந்துடும். அங்கே பாருங்கள், அந்த எல்லோ கலர், அந்த எல்லோ கலர் ப்ளஸ் அந்த க்ரீனிஷ் கலர் ரெண்டும் மிக்ஸ் ஆகி செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்க கண்ணுக்கு ஃபஸ்ட்டு குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம செய்கிற சமையல் கண்ணு வழியாக ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஒரு இன்ப சந்தோஷத்தை கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அது நாக்கு வழியாக நமக்கு டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும். சரிங்களா? அந்த கலர் பாருங்கள், அந்த மண் சட்டியில் பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. மண் சட்டியை பொறுத்த வரைக்குமே பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமே அது கொதிக்கும். நல்லா சூப்பராக பாருங்கள், ஒன் ஆர் டூ மினிட்ஸ் நல்லா அந்த கீரை க்ரீன் ஷேடை பாருங்கள், அந்த க்ரீன் கலர் மாறாமல் சூப்பராக ரெடி பண்ணணும். பக்கத்தில் அதுக்கு சைடிஷ் வந்து வாழைக்காய் வறுவல் பண்ணியிருக்கேன். இதில் ஒன்றுமே இல்லை, வாழைக்காயை கட் பண்ண எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வாழைக்காய், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள் போட்டு அதை அப்படியே சிம்மிலே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணணும். வாழைக்காவுமே பாருங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வெந்துடும். அதுக்கு நான் தண்ணிக்கெல்லாம் ஊற்றலை, அந்த ஆயிலே ஃப்ரை பண்ணுறேன். ஸோ இதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும், நல்லா காரசாரமான ஒரு காம்பினேஷன் வாழைக்காய் வறுவல். இப்போ பாருங்கள், நமக்கு அந்த கீரையுமே அந்த நம்ம போட்டு ஒன் ஆர் டூ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த கீரையுமே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அரை வேக்காட்டில் தான் இருக்கும்.
பார்த்தாலே உங்களுக்கு அந்த கலர் மாறாமல் நம்ம இறக்கணும், சரிங்களா? அப்போ எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். கீரை சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு அப்படி பாருங்கள், செம்ம க்ரீன் கலராக இருக்குதா? இந்த டைமில் நம்ம என்ன பண்ணோம்னா கேஸ் ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணுறேன் பாருங்கள். ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் பாருங்கள், அந்த சட்டியோட மண் சட்டியோட ஸ்பெஷாலிட்டி அந்த சூட்லேயே இன்னும் கொதிக்குது பாருங்கள். அந்த ஹீட் வந்து அப்படியே இருந்துகிட்ருக்கும். சாப்பாடுமே நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். மண் சட்டியில் சமைக்கிற சாப்பாடு உடம்புக்கு எந்த அளவுக்கு நல்லதோ அந்த அளவுக்கு சாப்பாடுமே நல்லா சூப்பராக பாதுகாக்கும். இப்போ நான் அந்த பருப்பில் இருந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இப்போ மத்து போட்டு நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டேன். மத்து போட்டு இப்போ கடைஞ்சி நம்ம ரெடி பண்ண போகிறோம், சரிங்களா? நல்லா கடைஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், செம்மையாக சூப்பராக கடைஞ்சிருக்கோம். எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிருக்கு. பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு, கீரை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிடணும்னா வடிகட்டி வச்சுருக்க அந்த தண்ணியை அது கூட ஆட் பண்ணுறோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். பருப்பு வேகிறதுக்கு தான் கொஞ்சம் உங்களுக்கு டைம் எடுக்கும். இப்போ பாருங்கள், செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் புளியெலாம் ஊற்றலை இதில். ஏன்னா சரியா அப்படியே சாப்பிடும்போது மேக்ஸிமம் கீரையில் வந்து நான் புளி ஊற்ற மாட்டேன். ஏன்னா ஒரு ச எனக்கு வந்து அந்த டேஸ்ட்டு பிடிக்காது. ஆனால் ஒரு சில கீரை ஊற்றினா தான், புளி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், நான் புளியெலாம் ஊற்றலை. செம்ம சூப்பராக அந்த க்ரீனிஷ் கலர் மாறாமல் இருக்கணும் கீரை. எந்த ஒரு கீரையாக இருந்தாலும் அந்த பச்சை கலர் மாறாமல் அந்த கீரையை நம்ம கடைஞ்சி சாப்பிடணும். அது ரொம்ப ரொம்ப சத்து நமக்கு. ஸோ இங்கே பாருங்கள், என்னோடதுல பச்சை கலர் மாறவே இல்லை, செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இந்த கீரை கடையலுக்கு தேவையான ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணணும். அதனால என்ன பண்ணோம், தாளிப்பு பெருசாலாம் ஒன்றும் இருக்காதுங்க. இந்த இதுக்கு சின்னதாக சிம்பிளாக ஒரு மிளகா ஒரு கடுகு போட்டு நம்ம தாளிப்பு செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான உப்பு நான் இப்போ தான் ஆட் பண்ணுறேன். ஏற்கனவே நான் ஆட் பண்ணலை. ஏற்கனவே இந்த சாதத்தில் எப்பயுமே சொல்லியிருக்கேன், நான் உப்பு போட்டு தான் வடிப்பேன், சரிங்களா? அதனால் இந்த கிரேவிக்கு, அதாவது இந்த கீரை கடையலுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். ஆல்ரெடி நான் பச்சை மிளகா போட்டுட்டேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சும்மா கொஞ்சமாக கீரையில் நான் மேக்ஸிமம் நிறைய காரம் சேர்க்க மாட்டேன். ஒரு கடுகு போட்டிருக்கேன். இது கூட சீரகம் சேர்த்து போடணும். சீரகம் போடணும், பெருங்காயத்தூள் போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகா, காஞ்ச மிளகா, சரிங்களா? கடுகு, சீரகம், ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டால் போதும். ஏன்னா நான் ஏற்கனவே பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன்.
ம்.
நீங்கள் பச்சை மிளகா வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு காரத்துக்கு தேவையான சிவப்பு மிளகாய், காஞ்ச மிளகாயை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆ. சாரல் அடிச்சு சாரல் அடிச்சா இதாயிட போது.
நான் வந்து அது எப்பயுமே ரெண்டு பச்சை மிளகா போட்டுருவேன். அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் போட போகிறேன்.
இல்ல இல்ல.
இப்போ கடுகு நல்லா பொரியுது, தெரியுதுங்களா? கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் சிம்மில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், அந்த கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எந்த ஒரு பொருளுமே நம்ம போடுற அந்த தாளிப்பு வந்து நல்லா பொரியணும், தீய விடக்கூடாது. சிம்மில் வச்சு நீங்கள் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய் ஆட் பண்ணுறேன். மிளகாய் ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த மிளகாய் ஒரு ரெண்டு மிளகாய் தான் போட்டிருக்கேன். அது ரொம்ப தீய விட்டுறக்கூடாது. தீய விட்டு அந்த கீரை கடையிலே வேஸ்ட்டாக போய்டும். நம்ம போடுற தாளிப்பு தான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள், இது நாலு மட்டும்தான் நான் போட்டு தாளிக்கிறேன். அதை நம்ம கீரை கடையில் ஊற்றிடுறோம். பாருங்கள், செம்ம சூப்பர் ஸ்மெல் ஃப்ரெண்டு, செம்ம அப்படியே என்ன சொல்கிறது, இப்பயே சாப்பிடும் போல் இருக்கும். நல்லா சூப்பராக ஒரு நல்ல ம மத்தியான நேரத்தில் சுட சுட கீரை கடைஞ்சி சூடாக சாதம் போட்டு இந்த கீரை கடையில் போட்டு அதுக்கு தேவையான அந்த காரசாரமான வாழைக்காய் வறுவல் வச்சு சாப்பிடும்போது செம சூப்பராக இருக்கும். டெய்லி அவசர அவசரமாக காலையில் நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறதுனால மத்தியானம் லஞ்ச் பார்த்திங்கன்னா எப்பயுமே ஆறி போய் தான் சாப்பிடுவோம் நாங்கள். இன்றைக்கி நான் வீட்டில் இருக்கிறதுனால சரி இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம கீரை கடையில் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு தோணுச்சு எனக்கு. அதனால் சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா இதெல்லாம் ரெடி பண்ணி சூடாக சாப்பிட போகிறேன் இன்றைக்கி. பாருங்கள், அந்த வாழைக்காவுமே நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு அந்த ஆயிலெலாம் எதுவுமே இல்லை பாருங்கள். நல்லா சூப்பர் ஃப்ரை, நல்லா காரசாரமான ஒரு வாழைக்காய் வறுவல் இருக்குது. அதான் ரொம்ப ஈஸியான சாப்பாடு. ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் சமைச்சு முடிச்சிட்டேன் இன்றைக்கி. எப்பயுமே நான் ரொம்ப லேட்டாக சமைப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே எங்கள் வீட்டில் லன்ச் ரெடி ஆகிடுச்சு. செம்ம அந்த கலர் பாருங்கள், ரெட்டிஷான கலர், ரெட் கலரில் வாழைக்காய் ஃப்ரை, க்ரீனிஷ் க கீரை கடையல், ஒயிட் ரைஸ் சாதம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. அப்படியே சூடாக சாப்பிட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பயுமே தேவை. We will meet you next video friends. Bye. Thank you for வாட்சிங்.
உங்கள் ஜெயா டிவி இன்று சுதந்திர தின சிறப்பு நிகழ்ச்சியில் அனைத்தையும் தமிழ்நாட்டுல ஏழு கிணறு விரும்பாத அம்மாக்களும் இல்ல. ஒரு கிணறு லட்சக்கணக்கான அம்மாக்களின் நம்பிக்கை ஜுவல்லரி பார்ட்னர்.